விநாயகனையும் வேலவனையும் தொழுது கோவைக்கருகில் அமைந்துள்ள வள்ளி குகை என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் வள்ளி சமேத கந்தப்பெருமானின் புகழை பாடக்கூடிய ஒரு பாடலை குமரன் புகழ் மாலை என்னும் தொகுப்பில் ஒன்றாக இப்பொழுது காண்போம். இந்த வள்ளி குகை என்பது திருச்செந்தூரில் அந்த வள்ளி குகை என்று அமைந்திருப்பது அனைவருக்கும் தெரியும். கோவை கோவை மாவட்டத்திலும் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு அருகில் இது அமைந்துள்ளது. அந்த குருந்தமலை குருந்தமலைக்கு அருகே முப்பது கிலோமீட்டர் நடை பயின்றால் இங்கு இந்த மலை வள்ளி குகை அமைந்துள்ள மலை, மலைகளுக்கு இடையே இது இந்த குகை அமைந்துள்ளது. குகை என்றதும் குகன் என்ற பெயர் கந்தனுக்கு உள்ளது என்பதை அறிவோம். உள்ளமென்னும் குகையில் அமைந்துள்ளதால் அவனுக்கு குகன் என்று பெயர். இங்கும் இது நமது உள்ளத்தில் வள்ளி வள்ளியுடன் சேர்ந்து அவன் வீற்றிருந்து நமக்கு அருள் புரிவான் என்பதை உணர்த்துவதாக இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த குகை மிகவும் அடர்ந்து பதினைந்து மீட்டர் அளவிற்கு நீண்டு அடர்ந்து இருட்டாகச் செல்கின்றது என்று அங்கு சென்ற பதிவாளர்கள் கூறுகின்றார்கள். இந்த குகைக்கு பற்பல பெயர்கள், வேறு பெயர்கள் உள்ளன. கலம் என்றும் சிமிழ் என்றும் பிலம் என்றும் இது வழங்கப்படுகின்றது. அந்த சொற்களை எல்லாம் இந்த பாடலில் எடுத்தாண்ட எடுத்தாளப்பட்டுள்ளது. மான்மகள் மால்மகள் திருமகள் வள்ளி தேன்தினை வேட்டுவர் குலமகள் நல்லி வான்மலை வாழ்நிகர் வேல்விழி தெல்லி கார்முகில் கோட்டுயர் மலையிடை குருந்தம் முப்பது கீமீ நடைபயில் கலமே மூவை மீட்டர் அடர்குகை தலமே சிமிழென பிலமான பலபெயர் மனமே உளமெனும் குகைதனில் ஆட்சி செய் தினமே வள்ளியும் வள்ளலும் அருள் செய் சுனையே வளம் பல பெறலாம் வணங்கியே நாமே என்பதே இந்த பாடல். மான் பெற்றெடுத்த மகளாக, மகாலட்சுமியின் அருள் பெற்ற மகளாக இந்த வள்ளி தோன்றினாள். தேனும் தினை மாவும் உண்டு திளைக்கும் அந்த வேடர் குலத்தில் குலமகளாக, அந்த வேட்டுவர் தலைவனின் மகளாக, நற்பண்புகள் நிறைந்த நல்லியாக இருந்தாள் இந்த வள்ளி. வான்மலை வாழ் நிகர் வேல் விழி தெல்லி, மிகவும் அழகிய இந்த வள்ளி அந்த வானை முட்டக்கூடிய அளவுக்கு உயர்ந்த அந்த மலையில் குறவர் கூட்டத்தோடு விளங்கினாள். குருந்தது குருந்த மலைக்கு அருகிலேயே மற்றொரு மலை இருந்தது. அந்த மலைக்கு இரண்டு மலை குன்றுகளுக்கு இடையில் ஒரு குகை.
அந்த குகை செல்லும் பாதை இரண்டாக பிரிகின்றது. ஒரு பாதை சுனையாக சுனைக்கு செல்கின்றது. சுனை என்பது கல்லிலிருந்து சுரக்கும் நீர் என்று கூறுவர். அதனை விளக்குவதாக இந்த அடுத்த இரண்டு அடிகள் முப்பது கிமி. இந்த கோயிலை குறித்து வேறு பாடல்கள் இல்லாததால் அந்த கிலோமீட்டர் என்ற ஆங்கிலச் சொல்லை சுருக்கி அதையே இந்த பாடலில் எடுத்தாளப்பட்டுள்ளது எடுத்தாண்டுள்ளேன். முப்பது கல் தொலைவு என்றால் அது கல் தொலைவு என்பது வேறு. எனவே கிலோமீட்டர் என்பதையே நாம் இங்கு எடுத்தாள வேண்டும். ஏனென்றால் இதை பிற்காலத்தில் படிக்கும் மக்களுக்கு இந்த இந்த பாடலை படித்தாலே இந்த குகை எங்கு உள்ளது, இதன் வரலாறு என்ன, இதன் சிறப்பு என்ன என்பது புரிய வேண்டும். அந்த எண்ணத்திலேயே இந்த குமரன் புகழ் மாலை தொகுக்கப்படுகின்றது. எனவே இந்த முப்பது கிமி என்றே இதனை குறிப்பிட்டுள்ளேன். முப்பது கிமி நடைப்பயில் கலமே. கலம் என்றால் குகையின் வேறு பெயர். மூவை மீட்டர், மூவை மூவைனா மூன்று இன்று ஐந்து பதினைந்து, பதினைந்து மீட்டர் அடர் குகை. அடர் அடர்த்தியான அந்த குகை அமைந்துள்ள தலமாக இந்த இடம் விளங்குகின்றது. சிமிழ் என பிலம் என பல பெயர் மனமே. பிலஹரி என்று ராகமும் உள்ள உள்ளது அல்லவா? அந்த ராகத்தில் இந்த பாடலை அமைத்தால் சிறப்பாக இருக்கும். பில பிலஹரி என்பால் பிலம் என்றால் குகை. குகையிலிருந்து வெளிப்பட்ட சிங்கமாக அந்த நரசிம்ம அவதாரத்தில் அந்த திருமால் வந்தார். எனவே பிலஹரி என்று வழங்கப்படுகின்றது அந்த ராகம். சிமிழ் என பிலம் என பல பெயர் மனமே. மனமே, இந்த குகைக்கு பல பெயர்கள் உள்ளன. ஆனால் உள்ளம் என்னும் குகையில் ஆட்சி செய்கின்றார் இந்த கந்தப்பெருமான். தினம் தினமும் அவனை எண்ண அவன் நம் குகை உள்ள குகையிலும் வந்து அமர்வான். வள்ளியும் வள்ளலுமாக பன்னிரு கரங்களோடு வள்ளலாக விளங்குகின்றான் கந்தப்பெருமான். அவனுடைய மனைவி வள்ளி. வள்ளியும் வள்ளலும் சுனைக்கு அருகிலேயே இருந்து அருள் செய்கின்றார்கள். நாம் தினமும் வணங்கினால் நாம் அனைத்து வளங்களையும் பெறுவது திண்ணம் என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. முருகன் திருவடிகளே சரணம்.